அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் குவளையெல்லாம் ஓங்குக. நல்லோர் நினைத்து நலம் பெறுக. நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. பெரியவர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, பக்த கோடிகளே, இன்று தைப்பூச திருநாள் முருகனுக்கு உகந்த நாள். அதோடு இன்று திரு அருட்பிரகாச வள்ளலார் அவர்கள் ஜோதி உடலாய் ஜோதியாக மாறிய நாள் இன்று. ஆகையினால் தைப்பூச திருநாள் முருகப்பெருமானுக்கும் அவருடைய பக்தர் வள்ளல் பெருமானுக்கும் உரிய நாள் என்பதால் இன்று வணங்கும், இன்று வைக்கும் மக்களுடைய இன்னைக்கு வைக்கிற கோரிக்கை அனைவரும் நிறைவேறி எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்வார்கள். இந்த பூஜைக்கு ஏற்பாடு செய்த கங்கநல்லூரை சேர்ந்த சாது அவர்களும் வேலங்காடை சேர்ந்த நதி பாபு குடும்பத்தாரும் சேர்ந்து இன்று அன்னதானத்திற்கு உதவி அளிக்கிறார்கள். இந்த நம் பூஜைக்கும் அன்னதானத்திற்கும் நன்கொடை அளித்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் நம் கோயில் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறோம். அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. தந்தை கடம்பனுக்கு, ஆறுமுகனுக்கு, வடிவேலனுக்கு, செந்தில்நாதனுக்கு, சுப்பிரமணியனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, முப்படை முருகனுக்கு, ஆறு படையானுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, மருதமலையானுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. எல்லாரும் வந்து முருகப்பெருமானை கும்பிடுவீங்க. முருகப்பெருமானுக்கு சின்ன துதி தான். அவருடைய துதி சொன்னால் அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால் சின்ன துதி எல்லாம் எழுதி வச்சுங்க. இல்லைன்னா வீட்டில் எல்லாம் இப்போல்லாம் செல்லில் போட்டால் வரும். அதை சொல்லி முருகப்பெருமானை வேணா வாரி கொடுக்கறது முருகப்பெருமான். ஆகையினால அதனால தான் அவர் மலை மேலேருந்து பார்க்குறாரு எல்லாரையும். மேலே இருந்தால் கேட்குறவங்க எல்லாரையும் பார்க்க முடியும். அந்த ஒரு முக்கியமான உலகத்திலேயே முதல் தெய்வம் முருகப்பெருமான். ஆகையினால முருகப்பெருமான்கிட்ட வைக்கிற வேண்டுதல் எல்லாமே நிச்சயமாக நிறைவேறும். நியாயமாக தான் இருக்கணும், நல்லதாக இருந்து இறைவனை வணங்கினா அவர் கண்டிப்பாக கொடுப்பார். அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சலென வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கும் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். ஒரு முறை கேட்டாவே ஒன்று கேட்டால் ரெண்டா கொடுப்பாராம். அதான் அந்த பாடலினுடைய கருத்து. அதனால அவரை கேளுங்க. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெப்பை பூரிசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏந்திய மஞ்சை வாழ்க, யானைத்தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
தூர பார்வை தெரியல.
வாடா பாபு.
கொஞ்சம் இருங்க.
முருகப்பெருமானுடைய வேல் வந்து ஆகையினால்தான் அந்த அசுரன் அழிக்கிறதுக்காக அவங்க அம்மா கிட்ட வேல் வாங்கிட்டு போனாரு.
வேல் வழிபாடு வந்து ரொம்ப முக்கியம், ரொம்ப நல்லது. வேல் வழிபாடு வச்சுங்க, முருகப்பெருமானுடைய வேல் வச்சு வணங்குங்க. எந்த ஒரு இறைவனுடைய ஆயுதத்துக்கும் வெற்றின்னு சொல்லி சொல்றதில்லை. சூலம் மற்ற மாதிரி வேற வேற பேர் சொல்லுவாங்க ஆயுதத்துக்கு. முருகப்பெருமான் வச்சுங்கிற வேலுக்கு மட்டும்தான் வெற்றின்னு ஒரு வார்த்தையை சேர்த்து வெற்றி வேல்னு சொல்லுவாங்க. ஆகையினால முருகப்பெருமானை வணங்கினா எல்லாருக்குமே நல்லது செய்யக்கூடிய முருகன். ஆகையினால முருகப்பெருமானை வணங்குங்க. 18 சித்தர்கள்ல அது இல்லாத சித்தர் பெருமக்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் அதிகம். அதுல நிறைய வந்து பெரிய பெரிய ஞானத்தை அடைஞ்சவங்க எல்லாருமே முருக பக்தர்கள். ஆகையினால நீங்க முருக பெருமானை வணங்குங்க. முருகன் அருளால எல்லாம் நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு, கந்தன் கடம்பனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, அரோகரா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அது வந்து மகாமந்திரம். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணைன்றது வந்து மகாமந்திரம். ஜோதி வழிபாடு, ஜோதி வழிபாடு எல்லாத்துக்கும் உகந்தது. ஜோதி வழிபாடு சொன்னா எல்லா கடவுளையும் வணங்குற மாதிரி. எந்த மதம் எது வேணா இருக்கட்டும், எந்த மதமானா இருக்கட்டும், ஜோதி வழிபாடு முக்கியம். ஆகையினால ஜோதி வழிபாடு பண்ணா எல்லாமே சேர்ந்தது, அது நிவர்த்தி ஆகிடும். எல்லாம் முருகன் அருளால நல்லதே நடக்கும். முருகப்பெருமானை வேண்டிங்க. வடலூர் வரது வந்து எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்காது. முருகப்பெருமானுக்கு தைப்பூசத்துக்கு எல்லாரும் முருகர் கோயிலுக்கு போவாங்க. ஆனா நம்ம என்னைக்கு வேணாலும் முருகர் கோயிலுக்கு போறோம். ரெண்டும் சேர்ந்தது. இப்போ தைப்பூசம் போறோம், முருகப்பெருமானை பார்க்குறோம். வள்ளல் பெருமான் வந்து முருக பக்தர். 8 வயசுல எக்கச்சக்கமான பாடல் பாடியவர் முருகப்பெருமான். இவர் வள்ளல் பெருமான் முருகனை நினைச்சு வள்ளல் பெருமான் வந்து எக்கச்சக்கமான பாட்டு பாடி இருக்கிறார். அளவே இல்லை. முருக பக்தனா இருந்து ஜோதிமயமா மாறிட்டாரு. திரு அருட்பிரகாச வள்ளலார். வர முடியாதவங்க அடுத்த வருஷம் வரத்துக்காக முயற்சி பண்ணுங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
நாங்க 8 மணிக்கே வந்துட்டோமா, போய் பார்த்துமே. இங்க பார்த்தா யாருமே இல்லை.
அது பால் குடம் பார்த்துக்குள்ளே மேலே போயிடலான்னு போனால் போய் நடுமேட்டில் மாட்டிக்கிறோம் கூட்டத்தில்.
பயங்கரமா இருக்கு. அது ஏதோ பரவாயில்ல, ஒன்றும் இல்லை. இருக்கிற போய் காலையில் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டீங்களா, அது போதும்.
ஓட்டுறாங்க.
அவர்களுடைய மகன் பாபு மற்றும் அவருடைய குடும்பத்தினர் அனைவரும் சேர்ந்து நம் தர்மசாலையில் அன்னதானம் வழங்கி வருகிறார். அவர்களும் அவர்களுடைய குடும்பமும் குழந்தைகளும் எல்லா நலன்களும் பெற்று பல ஆண்டு காலம் சிறப்பாக வாழ்ந்து மீண்டும் மீண்டும் அவரும் அவருடைய குழந்தைகளும் இந்த தர்ம காரியத்தை மறக்காமல் எல்லா இடத்திலும் தர்மம் செய்து தர்மம் தலை காக்கும் என்ற வாசகத்திற்கு ஏற்ப இறைவன் அவர்களுடைய குடும்பத்தை காத்து எல்லா செயலிலும் உடல் நலத்திலும் வெற்றி பெற்று முருகன் அருளால் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம். இந்த ஐயா அவர்களுக்கு இந்த கந்தலாடையை பொன்னாடையாக அணிவித்து வருடந்தோறும் அவருடைய அன்னதானம் நம் கோயிலில் நடக்கும் என்ற ஒரு ஆசீர்வாதத்தோடு அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடையினோய் பொறுத்துக் கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்துநான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான். பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து. எல்லா நலமும் எனக்கே கொடுக்கின்றான் எல்லாம் செய்ய வல்லான் எம்பெருமான். எல்லாமாய் நின்றான் பொதுவில் நிறுத்தம் புரிகின்றான் ஒன்றாகி நின்றான் உவந்து. எண்ணுகின்றேன் எண்ணங்கள் எல்லாம் தருகின்றான் பண்ணுகின்றேன் பண்ணுவித்து பாடுகின்றான். உண்ணுகின்றேன் தெள்ளமுதம் உள்ளம் தெளிய தருகின்றான். வள்ளல் நடராயன் மகிழ்ந்து.
சித்தியெல்லாம் தந்தே திரு அம்பலத்தாடும் நித்தியனென் உள்ளே நிறைகின்றான். சத்தியம் ஈது அந்தோ உலகீர் அறியீரோ நீவிரெலாம் சந்தோடமாயிருமின் சார்ந்து. ஐயா என்றோர் காலழைக்கின்றேன் அப்பொழுதே எய்யேன் மகனே என்றெய்துகின்றான். ஐயோ என் அப்பன் பெருங்கருணை யார்க்குண்டு உலகத்தீர் செப்பமுடன் போற்றுமினோ சேர்ந்து. அப்பா என்றோர் காலழைக்கின்றே அப்பொழுதே அப்பா மகனே என்றார்கின்றான். துப்பார் சடையான் சிற்றம்பலத்தான் தானேதான் ஆனான் உடையான் உளத்தே உவந்து. தானே வந்தென் உளத்தே சார்ந்து கலந்து கொண்டான். தானே எனக்கு தருகின்றான். தானே நானாக புரிந்தான். என் அப்பன் பெருங்கருணை மேகத்திற்குண்டோ விளம்பு. பாலும் கொடுத்தான் பதிதிறக்கும் ஓர் திரவு கோலும் கொடுத்தான். குணம் கொடுத்தான் காலும் தலையும் அறியும் தரமும் கொடுத்தான். நிலையும் கொடுத்தான் நிறைந்து. வெவ்வினையும் மாயை விளைவும் தவிர்ந்தனவே செவ்வை அறிவின்பம் சிறந்தனவே. எவ்வையினும் மானான் சிற்றம்பலத்தே ஆடுகின்றான் தன்னருளாம் தேனான் உண்டோங்கியது தேர்ந்து. வஞ்சவினையெல்லாம் மடிந்தனவன் மாயை இருள் அஞ்சி எனை விட்டே அகன்றனவால் எஞ்சலிலா இன்பமெல்லாம் எந்தனையே எய்தி நிறைந்தனவால் துன்பமெல்லாம் போன தொலைந்து.
அம்மை திரோதை அகன்றாள் எனை விரும்பி அம்மை அருட்சக்தி அடைந்தனளே. இம்மையிலே மாமாயை நீங்கினள் பொன் வண்ண வடிவுற்றது என்றும் சாமாரிலை எனக்குத்தான். நானே தவம் புரிந்தே நானிலத்தே அம்பலவன் தானே வந்து என்னை தடுத்தாண்டான். ஊனே புகுந்தான் என் உள்ளம் புகுந்தான் உயிரில் புகுந்தான் கருணை புரிந்து. ஒன்றே சிவம் என்று உணர்ந்தே உணர்ந்தாங்கு நின்றே மெய்ஞான நிலை பெற்றேன். நன்றே மெய் சித்தியெல்லாம் பெற்றேன். திரு அம்பலத்தாடி பத்தியெல்லாம் பெற்ற பலன். தூக்கம் கெடுத்தான் சுகம் கொடுத்தான் என்னுளத்தே ஏக்கம் தவிர்த்தான் இருளறுத்தான் ஆக்கமிக தந்தான் என ஈன்ற தந்தையே என்றழைக்க வந்தான் என்னப்பன் மகிழ்ந்து. வாட்டமெலாம் தீர்த்தான் மகிழ்வளித்தான் மெய்ஞான நாட்டமெலாம் தந்தான் நலம் கொடுத்தான். ஆட்டமெலாம் ஆடுக நீ என்றான் தன்னானந்த வார்கடலை பாடுக நீ என்றான் பரன். தான் நான் எனும் பேதம் தன்னை தவிர்த்தான். நானானான் சிற்றம்பலவன் நந்தோ நான் வானாடர் செய்தற்கு அரியதவம் செய்தேன் மகிழ்கின்றேன் எய்தற்கு அரிய சுகம் ஏய்ந்து. சுத்த வடிவும் சுகவடிவாம் ஓங்கார நித்த வடிவும் நிறைந்தோங்கு சித்தெனும் ஓர் ஞான வடிவும் இங்கே நான் பெற்றேன். எங்கெங்கும் தான விளையாட்டியற்றத்தா.
நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் சொல்வார்த்தையன்றி நான் உரைக்கும் வார்த்தையன்று நாட்டீர் நான் ஏன் உரைப்பேன்? நானார் எனக்கெனவோர் ஞான உணர்வேது சிவம் ஊன் நாடினில்லா ஒழி. ஆரணம் ஆகமமும் ஆங்காங்கு உரைக்கின்ற காரணமும் காரியமும் காட்டுவித்தான். தாரணியில் கண்டேன் களிக்கின்றேன் கங்குல் பகல் அற்றவிடத்து உண்டேன் அமுதம் உவந்து. துன்மார்க்கம் எல்லாம் தொலைத்து விட்டேன் சுத்த சிவ சன்மார்க்க சங்கம் தலைப்பட்டேன். என் மார்க்கம் நன்மார்க்கம் என்றே வான்னாட்டார் புகழ்கின்றார் மண்மார்க்கத்தாலே மகிழ்ந்து. பண்மார்க்கம் எல்லாம் பசையற்று ஒழிந்தனவே சன்மார்க்கம் ஒன்றே தழைத்ததுவே. சொன்மார்க்கத்து எல்லா உலகும் இசைந்தனவே எம்பெருமான் கொல்லா நெறியருளை கொண்டு. சாதிகுலம் என்றும் சமய மதம் என்றும் உபநீதி எல்லாச்சிரம நீட்டென்றும் ஓதுகின்ற பேயாட்டமெல்லாம் பிதிர்ந்து ஒழிந்தவே பிறர்தம் வாயாட்டம் தீர்ந்தனவே மற்று. சிந்தா குலந்தவிர்த்து சிற்றம்பலப் பெருமான் வந்தான் எனைத்தான் வலிந்தழைத்தே ஐந்தொழிலும் நீயே செய் என்றெனக்கே நேர்ந்தளித்தான் என்னுடைய தாயே அனையான் தனித்து. கூகாயன அடுத்தோர் கூடியழாத வண்ணம் சாகாவரம் எனக்கே தந்திட்டான். ஏகானேகாயன மறைகள் ஏத்தும் சிற்றம்.